ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். என் அருமையான Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சி, இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய லைஃப்ல இந்த காரியங்களை எல்லாம் செய்தால், இந்த விஷயங்களை எல்லாம் நீங்க செஞ்சா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல விசுவாவசு வருஷம், இந்த தமிழ் வருஷ பிறப்பு சிறப்பாக இருக்கும். வருஷ பிறப்போட பலனை நாம அனுபவிக்கலாம். இந்த வருஷ பிறப்புனால நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளை அனுபவிக்கலாம். கிரகங்கள் சூரியனை தலைமையாக கொண்டு ஒன்பது கிரகங்கள் இருக்கு. அப்படிப்பட்ட கிரகத்தன்மைகள் எல்லாம் நமக்கு சந்தோஷமா வந்து சேரும். நாம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பகுதியில பார்க்க போறோம். இந்த ஜோதிட விஷயங்களை மனசுக்குள்ள ஆராய்ச்சி பண்ண வைங்க. ஏதாவது ஒரு மனசுல ஒரு செய்தி, இந்த வருஷம் இதை நான் நடத்தணுங்க, எனக்கு ரொம்ப ஆசையே அதுதான், எனக்கு வந்து கல்யாணம் ஆகணும், எனக்கு குழந்தை கிடைக்கணும், நான் வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கணும், ஒரு உயர்ந்த இடமாற்றத்தை சந்திக்கணும், நான் வந்து உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்கணும், என்னமோ ஒன்று பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் கிடைக்கணும், வீடு கட்டணும், ப நகை வாங்கணும், நமக்குன்னு ஒவ்வொருத்தவங்களுக்கு நல்லா படிக்கணும், நான் இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணணும், கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமா முயற்சி பண்ற எல்லா விஷயமும் டவுன் ஆகுது, அந்த முயற்சி பண்ற விஷயம் சக்சஸ் ஆகணும். இப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு கனவுகள் இருக்கும். இந்த கனவு நிறைவேறலைங்கிற வருத்தம் தான் இன்னைக்கு எல்லாருக்கும் இருக்கு. பெயர்ச்சிகள் நடக்குது, வருஷம் மாறுது, ஆனா கனவு நிறைவேற மாட்டேங்குது. எல்லாருக்குள்ளேயும் ஒரு மன புழுக்கம் இருக்கா இல்லையா? நம்மளை மீறி நம்மளை மறந்து நம்மெல்லாம் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் தான் நடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதான உண்மை. எத்தனை பேர் நடிக்கிறோம், எவ்வளவு நடிக்கிறோம், உண்மையா இருக்கிறோமா? நம்ம ஹாப்பியா இருக்கிற மாதிரி காட்டிக்கிறோம். ஏன் அது உண்மையா இருந்தா என்ன முடியுமே? நம்ம அதுக்கான பிளானை போட்டு தான் ஆகணும். இந்த காலகட்டம் விசுவாவசு அப்படின்னாலே நமக்கு ஏதோ ஒரு நல்ல சம்பவத்தை நடத்தி கொடுக்கிற ஒரு வருஷம்னு அர்த்தம். நம்மளால ஒரு விஷயத்தை உருவாக்க முடியுங்கிற வருத்தம் இந்த இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அதான். ஏதாவது ஒரு விஷயத்தை உருவாக்க முடியும், ஒரு விஷயத்தை நன்மையாக செய்ய முடியும், ஒண்ணுமில்லாத ஒரு விஷயத்தை உண்டு பண்ணக்கூடிய சக்தி இந்த வருஷத்துல இருக்கு. கன்னி ராசி, கன்னி ராசிக்கு இந்த வருஷத்துல என்னங்க பிரம்மாண்டம் நடக்கும்? விட்டதை பிடிக்கிற விஷயங்க. நம்ம எதையாவது இழந்திருந்தோம்னா அது கிடைச்சிருங்க.
எல்லாரும் ஒன்று சொல்லுவாங்க, நான் ஓப்பனாகவே ஓப்பன் சேலஞ்ச் ஒன்று பண்ணுவோங்க. இப்போ கன்னிராசிக்கு விட்டதை பிடிக்க முடியும். சரி, நான் எதுவுமே விடலை சார், இப்போ என்ன பண்ணுறது? எதையும் விடாமல் நீ பிடிச்சிக்க முடியும், இவ்வளவுதான் வித்தியாசம். எல்லாரும் சொல்லுவாங்க உறவு பகையாகணுவான். சார் என் வாயை வச்சுதான் சார் இவ்வளோ உறவுகளையும் கொண்டு வந்தேன். இந்த உறவு போகுதுன்னா அது ஒன்று என் வாயால தான் போகணும். அதே வாயை பாசிட்டிவாக மாத்திட்டா இந்த உறவு நின்றுடுமே சார். என்ன சார் வாழ்க்கையில நம்ம குடும்பத்தை சின்ன விஷயம் தெரிஞ்சுங்க, ஒரு குடும்ப பிரச்சனை எங்க உருவாகும்? ஒருத்தனுக்கு பிடிக்காத பேசுனா அவன் நம்மளை எதிர்ப்பான். அலுவலகத்தில் எங்க பிரச்சனை வரும்? அவனுக்கு பிடிக்காத பேசுனா நம்மளை வந்து போர்க்குடி தூக்குவான். பிடிச்சதை பேசிட்டு போயிடுவோமே, இது எதுக்கு பிடிக்காத பேசி நான் போர்க்கொடியை தூக்கி நான் இதில் நான் ஜெயிக்க போறது இல்லை, போ தோக்கணும். ஆனால் நான் ஜெயிக்கிறதுக்கு என்கிட்ட மூளை இருக்கு. உங்களுக்கு தான் உங்க ராசியில புதன் உச்சம் ஆட்சி பெற்றவராச்சே கன்னி ராசிக்காரவங்க. ஒரு தனி ஒருவன் படத்துல இவர் சொல்லுவார், அரவிந்த சாமிக்கு ஒரு வசனம் இருக்கும். த அதாவது நம்மளை விட்டு ஒரு வாய்ப்பு போனாலும் அதை இழுத்து தக்க வச்சிக்கக்கூடிய புத்திசாலித்தனம் கன்னிக்கு உண்டு தெரியுமா? இதுதான் நீங்க பயன்படுத்தணும். எதை இழக்க போறீங்க? ஒன்றும் இழக்க போல. உறவுகளை இழக்க மாட்டீங்க, பணத்தை இழக்க மாட்டீங்க, எல்லாம் போதும், நிறைய இழந்துட்டோம். நம்மளோட வாய் வார்த்தைகளையும் மனசுல இருக்கிற தைரியத்திலையும் தான் இவ்வளவு நாள் வண்டி ஓடுது. இன்னும் நல்லா ஓடணும். வண்டி ஓடுதுன்னு அப்படியே இருந்துடக்கூடாது. ரிக்ஷாக்காரன் படத்துல எப்படி எம்ஜிஆர் ஒரு ப குதிரை வண்டியில வருவார் தெரியுமா? புரட்சி தலைவர் மக்கள் திலகம் வருவார் இல்லையா? நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜான்னு, அது மாதிரி வரணும். உங்களுடைய தாட், உங்களுடைய ப்ராசஸிங் எப்படின்னா மற்றவங்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்கள், பல குடும்பங்களை முன்னுக்கு கொண்டு வரக்கூடியவர்கள், எல்லாருக்கும் உபதேசம் செய்யறவங்க மட்டும் இல்லை, ஒத்தாசையா இருக்கிறவர்கள். இப்படிப்பட்ட கன்னிக்கு கடவுள் எங்கேயாவது குறை வைப்பாரா? உங்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான், பணங்காசு நிறைய செலவாகும், சேர்க்கணும்னு முடிவு பண்ண முடியாது. நான் அதை தான் சொல்லுவேன், கன்னிராசிக்காரவங்க அசட்டா வாங்கி போடுங்க. நீங்க இப்போ கடன் வாங்குங்க, தப்பு இல்லை, அதை அடைச்சிடலாம். ஆனா பணத்தை சேர்க்கணும்னு நினைக்காதீங்க. எவனாவது நீங்க சிறுக சிறுக சேர்த்து வச்சிருந்தா ஒருத்தன் வந்து வாங்கிட்டு போடுவான்னுவேன். அதனால கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்துல நிறைய நல்ல யோகங்கள் இருக்குங்க. பல பேரை புரிஞ்சிக்க போறீங்க. எப்பேற்பட்ட இடத்துலையும் உங்களுக்கான பிளானிங்கை உண்டாக்க போறீங்க. நீங்க சென்னை நகரம் போயிருக்கீங்க இல்லையா? சென்னையில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், மேம்பாலம்னு ஒன்று இருக்கும். வாழ்க்கை நல்ல கவனிங்க, இவ்வளவுதான் வாழ்க்கையும். இந்த மேம்பாலம் ஒன்று ஏறும், அது ஏற இடத்துல போய் ஒரு you turn போடும், திடீர்னு எட்டு போடும், எங்கேயோ கொண்டு வர இடத்துல இறக்கி விட்டுரும். ஈஸியா போயிடுவோம். நம்ம நிற்கிறது ஒரு இடம், அந்த மேம்பாலத்துல ஏறி இறங்கும் போது விடை கிடைச்சிரும்.
இவ்வளவுதான் லைஃபும், லைஃபும் அவ்வளவுதான். நம்ம அந்த வழியில போக போறோம். இதுக்கு நான் மேம்பாலம் ஏறாம கீழே போறேன்னா நல்லாவா இருக்கும்? கன்னிராசிக்காரர்களே, இதுவரைக்கும் இழந்ததை மறந்துடுங்க. நீங்க இழந்ததையெல்லாம் அதிகமா வாங்க போறீங்க. இப்ப உங்களால் யாருக்குமே சிரமம் ஏற்படாது, உங்களால் உயர்வு தான் ஏற்பட முடியும். ஒரு விஷயத்த நம்ம வந்து அதிகமா பேசும்போது என்ன ஆகும்னா பிரச்சனையா கூட போகும். இந்த வருஷத்துல குறைஞ்சு பேசுவோம், வேலையை அதிகமா செய்வோமே, எப்படி ஐடியா செஞ்சிடலாம்ல. இவ்வளவுதான். பண விஷயங்கள்ல கவனமா இருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்ன, எனாமா நிறைய விஷயங்களை செய்யாதீங்க, காசா செய்யுங்க, மணி மைண்டா இருங்க. இதை தான் நான் சொல்லுவேன். கஞ்சத்தனமா இருங்க, தப்பு இல்லை. உறவுகளுக்கு செய்யுங்க, தப்பு இல்லை. ஆனா அதே நேரத்துல எந்த வார்த்தை ஒரு மனுஷனை காயப்படுத்தும்னு தெரியுதோ அந்த வார்த்தைக்கு மருந்தா நீங்க நல்ல வார்த்தையை கொடுத்துருங்க. அது உங்களை யாராவது உங்களை விட்டு பிரியணும்னு நினைச்சா கூட உங்களை சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கும். உங்களையெல்லாம் யாரும் இழக்க மாட்டாங்க. உங்களையெல்லாம் ஒருத்தவங்க இழந்துட்டு அவங்களுக்கு நாளெல்லாம் துக்கமா போயிடும். யாராவது துக்கத்தையும் தூக்கத்தையும் இழக்க, துக்க அதாவது துக்கத்தை வந்து கொண்டு வந்துட்டு தூக்கத்தை இழக்க யாராவது விரும்புவானா? விரும்ப மாட்டான். அப்ப நீங்க இருக்கிற இடம் கன்னிராசி ஒரு இடத்துல இருந்தீங்கன்னா பல பேருக்கு துக்கம் இருக்காது, தூக்கம் இருக்கும். இன்னும் சொல்ல போனா தூக்கம், தூக்கல், உயர்வு இருக்கும். தமிழ்ல எவ்வளவு வார்த்தைகள் இருக்கு. அப்ப உங்களால நிறைய முன்னேற்றங்கள் இருக்கு. நீங்க ஏன் சாமி போல கஷ்டப்படணும்? மன வருத்தமே படாதீங்க. முதல்ல மன வருத்தத்தை தூக்கி ஓரம் கட்டுங்க கன்னிராசிக்காரர்களே. உங்களுக்கு சனி உங்களுக்கு யோகத்தை கொடுக்கிறார். கண்டகச்சனின்னு சொல்லி பயமாண்டாம். உங்க வாயினாலேயே பல நல்ல வாய்ப்புகளை பெற போறீங்க. உங்களுக்கு குரு பகவான் உங்க இடத்துல உங்க பலத்தை நிரூப நிரூபணம் செய்ய போறீங்க. நான் தான் இது அப்படின்னு காட்ட போறீங்க. ஸோ நல்ல சான்சஸை பயன்படுத்திங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, பெருமாளை நிறைய கும்பிடுங்க. சுக்கிரன் நீசமா இருக்கிறதுனால அவர் அதிக ராஜயோகத்தை கொடுக்கறதுக்கு சுக்கிரன் ஸ்தலம் கஞ்சனூர் போயிட்டு வாங்க ஒரு தடவை, நல்லா இருப்பீங்க. வெள்ளிக்கிழமையில எல்லா விஷயத்தையும் செஞ்சு பாருங்க, இன்னும் சிறப்பா இருப்பீங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.